1400 வருஷத்துக்கு முன்னாடி எங்க சஹாபா உயிரே வச்சிருந்தாங்களே, எங்க ரசூலுல்லாஹ் மேல உயிரே வச்சிருந்தாங்க. அந்த அரபுகள் இன்னைக்கும் கூட பேரை சொன்னோன்னே எப்படி அழுகிறான். அப்ப அந்த புகாரியை படிச்சு முடிச்சுட்டு அந்த சனது கொடுக்கிற நேரத்துல அவ்வளவு அமைதியா இருக்கும், அமைதியா இருக்கும். ரொம்ப ஒரு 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 பவ்யமா, அதை ரொம்ப கண்ணியமா. வீட்டுல உடம்பு சரியில்லை, யாருக்காவது கேன்சர் பேஷண்ட்னா புகாரி உட்கார்ந்து படிக்கிறாங்க. நம்ம எப்படி குர்ஆன் படிக்கிறோமோ அதே மாதிரி புகாரியை முழுசா உட்கார்ந்து படிச்சு அந்த தண்ணியை ஊதி கொடுக்குறாங்க. எத்தனையோ பேர் ஷிஃபா ஆகுறாங்க சார். எத்தனையோ பேருக்கு அல்லாஹ் தஆலா நோய் நிவாரணத்தை தர்றான் அந்த வார்த்தைகள் என்று. ஏன் அப்படின்னு கேட்டா, எங்கள் பெருமானாரின் வார்த்தை ஒவ்வொன்றும் ஒளி, உயிர்ப்பானது. 1400 வருஷம் அஜரத்துமார்கள் பேசுற பயான் மட்டும் ஏன் இவ்வளவு எஃபெக்டிவா இருக்கு அப்படின்னு கேட்டா அது அவர்கள் வார்த்தை அல்ல. இப்ப எங்க இப்னு அன்சாரி அஜரத் பேசினாங்க, எத்தனை ஹதீஸ் அப்படியே கட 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 எங்க வந்துச்சு? வேற ஏதாவது ஒரு புத்தகத்துல இருந்து படிச்சு அப்படி சொல்லுங்களேன் பாப்போம். முடியாது, முடியாது. எங்க நபியினுடைய அந்த வார்த்தைகள் உலமாக்களுடைய இதயத்தில் அது வரும்போதே அந்த வார்த்தையை சொல்லிதான். இன்னி தரக்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைதா, பெருமானார் சொல்வார்கள், இன்னி தரக்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைதா லைலுஹா கனஹாரிஹா. முஸ்லிம் சமூகமே, எங்களுக்கு அவன் உதவுவானா, இவன் பார்ப்பானா, தலைவர்கள் இல்லையே, வழிகாட்டிகள் இல்லையே, அப்படிலாம் நீ கூக்குரல் இட வேண்டியதில்லை. உன்னை நான் முட்டுச்சந்தில் விட்டு போகவில்லை. எம்பெருமானார் சொல்லுவாங்க, முட்டு சந்தில் உங்களை கொண்டு போய் விட்டுட்டு போகல. இன்னும் 1000 ஆண்டுகளானாலும் 1000 பிரச்சனைகள் வந்தாலும் உலக பிரச்சனைகளுக்கும் சேர்த்து ஒரு முஸ்லிமால் பதில் சொல்ல முடியும். அல்லாஹ்வினுடைய பெருமானாருடைய வார்த்தையை வச்சு 1000 வருஷத்துக்கு 1000 பிரச்சனைகளுக்கு உலகம் முழுக்க அந்த அளவுக்கு நாம் இன்றைக்கு அறிவுகளை வைத்திருக்கிறோம். We are blessed, we are blessed. ஏன் அப்படின்னு கேட்டா அந்த வார்த்தைக்கு தனியான ஒளியும் மரியாதையும் அதற்கு வாசமும் உண்டு. பார்த்த உடனே இடையில ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சேன், ஒரு யூத பெண்மணி வந்தது, இந்த யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார், அவருடைய பேச்சை கேட்டுட்டு நம்ம சொல்லுது, அந்த வார்த்தையை திரும்ப சொல்ல சொல்லுங்க. எந்த வார்த்தை? அந்த அவர் இந்த வார்த்தை, அந்த இன்னொரு வார்த்தை, அது அது இல்ல, அது இல்ல. அப்புறம் அவர் ஒரு ஹதீஸ் சொன்ன வார்த்தை சொன்ன அந்த அம்மா சொல்லுது, இந்த வார்த்தை என்னை ஈர்க்குது, இந்த வார்த்தை என்னை இழுக்குது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வயசானவங்களுக்கு தெரியும், அப்துல் சமதுன்னு ஒருத்தர் பெரிய காரி இருந்தார், ஈஜிப்து நாட்டை சார்ந்தவர். எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அவருடைய கிராத்தை போட்டு விடுவாங்க. கொஞ்ச நேரம் அவர் ஓதுறது பயங்கரமா ஓதுவார். அப்படி காதுல கையை வச்சுக்கிட்டு அவர் ஓதுற கிராத்து அவ்வளவு அழகாக இருக்கும். அவரை மும்பையில உள்ள ஒரு சர்ச்சில் குர்ஆன் ஓத கூப்பிட்டுருந்தான். நடந்தது. அவர் ஊர் வந்து ஈஜிப்ட், எகிப்துக்காரர். அவர் ஓத கூப்பிட்டு வந்து மும்பையில உள்ள ஒரு சர்ச்சு, கிறிஸ்தவர்கள் நடத்துகிற பாதிரிமார்கள் நடத்துகிற ஒரு சர்ச்சு, அதுல கூப்பிட்டு அவரும் வந்துட்டாரு. அப்புறம் தான் வந்து பார்த்தா எல்லாம் பாதிரியாரா இருக்கான், பாய் ஒருத்தனையும் காணும், எல்லாம் வாஜ்பாயா இருக்கான். என்ன வேற ஆளா இருக்கியா, இவருக்கு என்ன விளங்கு என்னன்னு தெரியல. அவர் வந்து உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்து அவர் என்ன செய்வாரு, கொஞ்சம் துண்டை போட்டுக்குவாரு. முகம் அந்த இழுத்து ஓதும் போது ஒரு மாதிரி தெரியும்னு வச்சுட்டு காதுல கையை வச்சுக்கிட்டு அல்லாஹ்வினுடைய வேதத்தை அப்படியே ஓதுறார், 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 ஓதுறார். இடையில அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, நம்ம ஓதுறமே இவங்க எல்லாம் கேட்கறாங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையை தூக்கி இப்படி பார்த்தார். சகோதரர்களே, வரலாறில் எழுதப்படுகிறது, அவர் தன்னுடைய சுயசரிதையில் எழுதுகிறார், அதுல எழுதியிருக்கார், என் தலையை தூக்கி நான் பார்த்தேன், அங்கே உள்ள பாதிரிமார்களுடைய கண்களில் ஒருவர் கண்களில் கூட தண்ணீர் இல்லாமல் இல்லை. அழுதுகிட்டு அழுதான். ஏன் 1400 வருஷமா இந்த வேதம் அவ்வளவு பெரிய வேலையை பார்க்குது சார். பெருமானாருடைய காலத்தில் காலையில தலையை எடுக்கணுமா ரசூலுல்லாஹ்வை, நைட்ல ஓதுறதை வந்து கேட்டு அப்படியே வீட்டை சுத்தி சுத்தி வருவானே, வரலாறு சொல்லுதே. அந்த வேதத்தை தான் இன்னைக்கு எங்க பிள்ளைகளுடைய மனதில் இந்த உஸ்தாதுமார்கள் இருக்கிறார்கள்.